Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா அல்டிமேட்டாக வேற லெவலில் நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? எஸ், அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வாங்க. ஸோ தீபாவளி வரப்போகுது. ஓகே, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்கேஷனை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே ரெடியாக இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இதை முன்னிட்டு நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது நம்மளோட தரப்புலேருந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன் மெகா பேக் மற்றும் Tamil Nadu mega pack, T N P S C mega pack எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன் மெகா பேக் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட Tamil Nadu mega pack, T N P S C mega pack பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போகுதுப்பா, சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளோட பேட்ச் வித் டூ எக்ஸ் வேலிடிட்டியோட பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் அப்படின்றது இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு, சரிங்களா? என்னோட கோடு வந்து ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ். இந்த கோடு யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது, ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பண்ணால் நீங்கள் தனியாக பேட்சஸ் வாங்கினாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிகாரம் அப்படின்ற பேட்ச் இருக்குது, பிரம்மா அப்படின்ற பேட்ச் இருக்குது, and then Tamil Nadu mega pack. Okay, இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட தீபாவளி டேஸில் மட்டும் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே மராத்தியர்கள். ஓகே, ஸோ மராத்தியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட okay so T N P S C, T N U S R B, S I, அதே மாதிரி டெட்டு, எந்த ஒரு எக்ஸாமினேஷன் இருந்தாலும் சரி இந்த மராத்தியர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு ரோல்ல இருக்கு, சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி இருக்காரு, தெரியுங்களா? அந்த சத்ரபதி சிவாஜி தான் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒன் மேன் ஷோவா இருப்பார். ஓகே, சிவாஜி அவர்களை பத்தி தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வந்து இந்த ஒரு யூனிட்ல இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மராத்தியர்களை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இருபத்தைந்து பாயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். Okay, so twenty five points அப்படின்றது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தென்மேற்கில் மராட்டியர்களின் எழுச்சிமிக்க ஒரு சக்தி முகலாய பேரரசிற்கு உண்மையான ஆபத்தை ஏற்படுத்தியது. இந்த முகலாய பேரரசு இருக்காங்க தெரியுங்களா? ஸோ முகலாயர்கள், அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இங்க அவுரங்கசீப்புக்கும் ஓகே சிவாஜிக்கும் சுத்தமா ஆகவே ஆகாதுப்பா. ஸோ அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் ஆகவே ஆகாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கணும், தக்காணம் முழுக்க இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிப்பாரு. ஆனா தக்கான பகுதி வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவாஜியோட கண்ட்ரோல்ல இருக்கும். இதனால பார்த்தா முகலாய பேரரசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியது பார்த்தீங்கன்னா யாரு? இந்த மராட்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ரெண்டாவது பாருங்க, ஷாஜி போன்ஸ்லே என்பவர் பார்த்தீங்கன்னா சிவாஜியோட தந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓகே சிவாஜியோட தாயார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜிஜாபாய் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
ஓகே, ஜிஜாபாய் தான் பார்த்தீங்கன்னா சிவாஜியோட தாயார். சரிங்களா? இந்த ஷாஜி பான்ஸ்லே யார் கீழே வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாலிக் ஆம்பர் இருக்கார் தெரியுங்களா? அவர் கீழே படை தளபதியா வேலை செய்வாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஜப்பூர் சுல்தான்ட்ட ஓகே ஒரு படை தளபதியா பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுவாரு. ஓகே, அதே மாதிரி மகாராஷ்டிரா பொறுத்த அளவுக்கு முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா இந்த பக்தி இலக்கியங்கள் தான். ஓகே, ஸோ இந்த பக்தி இலக்கியங்கள் பொறுத்த அளவுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கப்பா, துக்காராம், அதே மாதிரி ராம்தாஸ், ஏக்நாத், இந்த மாதிரி நிறைய துறவிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா நிறைய பக்தி இலக்கியங்கள் படைச்சிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா மராத்தியர்களோட ஒற்றுமைக்கு மிக முக்கியமான காரணமா இருந்ததை பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸா இங்க இருக்கக்கூடிய பக்தி இலக்கியங்கள் தான். அதே மாதிரி பாருங்க, சிவ்னார் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா பிறந்த சிவாஜி தனது தாயார் ஜிஜாபாயின் வளர்ப்பில் வளர்ந்தார். ஏன்னா சின்ன வயசுல ஷாஜி பான்ஸ்ல எங்க போயிடுவார் அப்படின்னா பிஜப்பூர் சுல்தான்ட்ட ஓகே ஒரு வேலைக்காக போயிடுவாரு. அப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்களை வளர்த்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவங்கள தாயான ஜிஜாபாய் இருக்காங்க தெரியல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா யாரை வந்து வளர்த்திருக்காங்க, சத்ரபதி சிவாஜி அவர்களை பார்த்தீங்கன்னா வளர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுல பதினெட்டாவது வயதில் சிவாஜி அவர்கள் இராணுவ பணியில் நுழைந்தார். ஓகே, சிவாஜி அவர்கள் இருக்காங்க தெரியுங்களா? ஸோ சிவாஜி அவர்களுக்கு ஓகே ஸோ ஒரு பாதுகாவலர் மற்றும் ஒரு குருவா இருந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே தாதாஜி கொண்டதேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அவர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய போர்க்கருவிகளை எப்படி கையாள்வது, இராணுவ பணிகளுக்கு வந்து எப்படி வந்து தயாராவது, அதே மாதிரி கல்வி கற்றுக் கொடுக்கிற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ் அவர்கள் பண்ணாங்க. அதே மாதிரி ஜிஜாபாய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நிறைய ஓகே இலக்கியங்கள் இலக்கணங்கள்லாம் அவருக்கு வந்து சொல்லிக் கொடுத்து வாழ்வியலை வந்து செம்மைப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புகளா இருக்கு. அதே மாதிரி பூனாவுக்கு அருகே இருந்த கோண்டுவானா அப்படின்ற ஒரு கோட்டையை வந்து கைப்பற்றுவதில் சிவாஜி வந்து வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீஜப்பூர் மன்னர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட தோர்னா அப்படின்ற ஒரு கோட்டை இருக்கு. அந்த தோர்னா கோட்டை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி அவர்கள் வின் பண்ணியிருப்பார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புகளாக இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து பாருங்க, சிவாஜியோட பாதுகாவலராக தாதாஜி கொண்டதேவ் அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் இயற்கை எழுதிய பிறகு சிவாஜி அவர்கள் முழுமையான சுதந்திரம் பெற்றவராக இருந்தார். ஓகே, ஏன்னா இந்த தாதாஜி கொண்டதேவ் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஷாஜி போன்ஸ்ல இருக்கார் தெரியுங்களா, அவருடைய ஓகே ஒரு அவைய அவைக்கள புலவரா வந்து இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ அதான் பண்ண ஒரு ஜாகீர்தார் மாதிரி அவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பீஜப்பூர் சுல்தான்ட்ட போனதுக்கு அப்புறம் தாதாஜி கொண்டதேவ் தான் என்ன பண்ணாங்க, சிவாஜியோட குடும்பத்தை முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டாரு. சரிங்களா? இவர் இறந்ததுக்கு அப்புறம் சிவாஜி அவர்களோட கையில பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கண்ட்ரோல் வந்துருச்சு. ஸோ புரந்தர் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த புரந்தரை வந்து முகலாயர்களிடம் இருந்து சிவாஜி அவர்கள் கைப்பற்றினார். ஓகே, ஆக்சுவலி முகலாயர்களுக்கு மூணு பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, அதுவும் குறிப்பா அந்த அவுரங்கசீப் இருக்காரு தெரியுங்களா, மூணு பேரை பார்த்தீங்கன்னா யாருக்காக அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே இந்த சிவாஜி அழிக்கிறதுக்காக அமைச்சிருப்பாரு. ஒன்னு அப்சல் கான், அடுத்து சேஷ்ட கான், மூணாவது பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரை வந்து அமைச்சிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமானது.
சிவாஜி தனது வார்த்தையை கடைபிடிக்க அன்றிலிருந்து தனது தந்தை ஓகே ஷாஜியின் மரணம் வரைக்கும் பீஜப்பூரிடம் சமாதானமாக இருந்தார். ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், தோர்னா கோட்டை அப்படின்ற ஒரு கோட்டையை கைப்பற்றோன்னு பீஜப்பூர் சுல்தான் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க அப்பா ஷாஜி பான்ஸ்ல இருக்காரு தெரியுங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவாஜியோட கூட்டு ஒரு சில நிபந்தனைகள்லாம் கொடுத்து இதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, ஓகே கோட்டையை வந்து கைப்பற்றக்கூடாது, ஓகே நீங்க கைப்பற்றிய கோட்டையில எங்கள்கிட்ட நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோரிக்கைகள்லாம் வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே சிவாஜி அவர்கள் அவங்க அம்மா வந்து சின்ன வயசுல வந்து சத்தியத்தின் அடிப்படையில தான் வாழணும், உண்மையோட அடிப்படையில தான் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு சில காரணங்கள் சொன்னதால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா இவர் வந்து திருப்பி பார்த்தா அந்த தோரணா கோட்டையை என்ன பண்ணிட்டாரு, அவங்கள்ட்டே கொடுத்துட்டு சமாதானமா அவங்க அப்பா உயிரோட இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா பெருசா எந்த சண்டையுமே அவர் வந்து ஈடுபடலை. அதுக்கப்புறம் பாருங்க, சிவாஜி தனது தந்தையின் மரணத்திற்கு பிறகு தனது தாக்குதல்களை மீண்டும் தொடங்கினார். ஏன்னா அவர் வந்து ஒரு நிபந்தனை வந்து சைன் போட்டு வராரு. ஓகே என்னோட அப்பா உயிரோட இருக்க வரையும் நான் வந்து பீஜப்பூர் எந்த ஒரு பிளேஸுமே வந்து கேப்சர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா மறுபடியும் தனது ராணுவ தாக்குதலை வந்து இவர் வந்து நடத்தியிருக்காரு. அடுத்து பாருங்க, மராட்டிய தலைவரான சந்திரராவ் ஓகே மோராயிடம் ஜாவலி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அதை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா கைப்பற்றிருக்காருப்பா. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிஜப்பூரோட சுல்தானான அப்சல் கானை வந்து என்ன பண்றாரு, கொன்னுட்டாரு. ஏன்னா அப்சல் கான் வந்து அவுரங்கசீப் வந்து ஒரு உளவுத்துறை மாதிரி இருந்தாருன்னு வச்சுக்கலாம். அதனால பார்த்தா இவர் வந்து கொன்னுட்டாரு. அடுத்து பார்த்தா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணுல அவுரங்கசீப்பின் மாமனாரான முகலாய தளபதியான சைஸ்டா கான் இருக்காரு தெரியுங்களா, அவர் வந்து என்ன பண்ணாரு, சிவாஜி காயப்படுத்தி தோக்கடிச்சிட்டாரு. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் சண்டை நடக்குது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிவாஜி கிட்ட பெருசா படை இல்லாததால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா ஒரு புரந்தர் உடன்படிக்கை அப்படின்ற ஒரு உடன்படிக்கை போட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா சைன் போட்டுக்கிட்டாங்கப்பா. ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, பீஜப்பூரை கைப்பற்றுவதற்காக முகலாய சேவையில் ராஜா சிவாஜி அவர்கள் மன்சப்தாராக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சேவையை வந்து ஏற்றுக்கொண்டார். ஆனா மன்சப்தாரா யாருக்கு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா சாம்பாஜி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சாம்பாஜி யாருப்பா, சிவாஜியோட பையன் இருக்காரு தெரியுங்களா, சிவாஜியோட பையன் தான் சாம்பாஜி. அப்ப சாம்பாஜிக்கு என்ன பண்றாருன்னா அந்த பொறுப்பை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ரால போயிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப்பை சந்திக்கிறப்ப அவர் வந்து ரொம்ப அவமரிச்ச அவமரியாதை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அங்க ஒரு சில தாக்குதல் நடந்தால ஓகே அவர் சிறைப்பிடிக்கப்பட்டாரு. ஆனாலும் வந்து சிவாஜி என்ன பண்ணிட்டாரு, கூடையில வந்து ஒளிஞ்சு தப்பிச்சு வெளில வந்துட்டார். ஓகே, அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா இவரை மலை எலி என்று அழைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப். அவுரங்கசீப் என்ன சொல்றாரு, தக்கான புற்றுநோய் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மலை எலி, அப்போ என்னதான் பார்த்தா ஒரு எலியை வந்து ஒரு இடத்துல வந்து கட்டி வச்சிருந்தாலுமே ஓகே எப்படியாவது தப்பிச்சு ஓட்டுறோம்ல, அந்த மாதிரி பார்த்தா சிவாஜி வந்து மலை எலி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புகள், நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்க பதினாறு, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதில் சூரத்தை கொள்ளையடித்தார். அதாவது சிவாஜி அவர்கள் என்ன பண்றாரு, ஓகே இத்தனை நாள் வந்து முகலாயர்கள் வந்து நிறைய பேர் வந்து நம்மளை வந்து அழிக்கிறதுக்கு அனுப்புறாங்க, இதுக்கப்புறம் வந்து நம்மளே என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா டேரக்டா பார்த்தீங்கன்னா அட்டாக் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அட்டாக் வந்து யாரு கொடுக்குறான்னா முகலாயர்களோட மிக முக்கியமான ஒரு வணிக தளம் இருக்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா சூரத். அந்த நகரை பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, கொள்ளையடிக்கிறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி ஓகே சிவாஜி இந்த ரைகார் கோட்டை அப்படின்ற ஒரு கோட்டை இருக்கு, அந்த ரைகார் கோட்டையில வேத முறைப்படி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரியணை வந்து ஏறிக்காருப்பா. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல சத்ரபதி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து இவர் வந்து சூட்டி கொண்டார். அப்ப ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல பிறந்தவர் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் கழிச்சு சத்ரபதி பட்டத்தை வந்து அதாவது ஒரு மன்னரா வந்து அறிவிச்சாரு அப்படின்ற ஒரு வரலாறு நீங்களே பாருங்க. அதே மாதிரி ராமதாஸ் சிவாஜியால் தனது குருவாக கருதப்பட்டார். அப்போ ராமதாஸ் அப்படின்றது குரு அப்படின்னா என்ன குருப்பா, ஞான குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இவரோட பொதுவான ஆசிரியர் மற்றும் குரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். ஞான குருன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஓகே ராமதாஸ் அவர்கள். அதே மாதிரி பாருங்க ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் எங்க வந்து பட்டம் சூட்டப்பட்டாரோ அதே இடத்துல இறந்துட்டாரு. ரைகார் கோட்டையில பார்த்தா இறுதியாக இறந்தார். அடுத்த பாருங்க சவுத் மற்றும் சர்தேஷ்முக் என்ற இரண்டு வரிகளை பார்த்தா சிவாஜி வந்து வசூலிச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ என்னென்ன வரிகள், சவுத் மற்றும் சர்தேஷ்முக் அப்படின்ற ஒரு வரியை வந்து வசூலிச்சிருக்காருப்பா. இல்ல சவுத் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே நான்கில் ஒரு பங்கு. ஓகே எவ்வளவு வரி வரி வசூலிக்கிறாரோ அதில் நான்கில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா விளைச்சல்ல கொடுத்துடணும். அதே மாதிரி பத்தில் ஒரு பங்கு அப்படின்றது பண்ணா சர்தேஷ்முக் அப்படின்ற ஒரு வரி. ஓகே சர்தேஷ்முக்னா எத்தனை பர்சன்டேஜ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் அப்படின்னா எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் பட்டேல் என்று அழைக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் ஒருவர் இருந்தார். ஓகே பட்டேல் என்று அழைக்கப்பட்ட ஒரு தலைவர் இருந்திருக்காரு. அதே மாதிரி கிராம கணக்காளர், ஓகே பதிவேடு சேகரிப்பாளர் குல்கர்னி என்று அழைக்கப்பட்டார். அப்ப குல்கர்னி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா கிராம கணக்கர் மற்றும் பதிவேடு சேகரிப்பாளர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க ஒவ்வொரு சிப்பாயும் சிவாஜியால் தனிப்பட்ட முறையில் ஓகே தேர்வு செய்யப்பட்டார். இவங்க எல்லாமே யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிவாஜி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரில்லா போர் முறையில் சிறந்து விளங்கியவர், கொரில்லா போர் முறையின் தந்தை என அறியப்பட்டவர் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா சிவாஜி அவர்கள், சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான வகுப்புப்பா, சரிங்களா? ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓகே இன்னொரு டாபிக்ல நம்ம வந்து மீட் பண்ணலாம், சரிங்களா? எஸ் ஓகே இதுதான் பார்த்தீங்கன்னா ஓகே சத்ரபதி சிவாஜியோட மிக முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் ஓகே இப்போதைக்கு வந்து அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேட்சஸ் அப்படின்றது போயிட்டு இருக்குப்பா. ஓகே ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெட்டு எஸ்ஐ பேட்ச்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இப்போதைக்கு அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து ஓகே இப்போதைக்கு ப்ரெசென்ட்டாக போயிட்டு இருக்கு. ஓகே இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்ஐக்கு வந்து இப்போ என்ன பத்தாம் மாதம் பதினொன்று பன்னெண்டு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் எக்ஸாக்டாக நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ அதற்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்குது. ஸோ இந்த பேட்ச் வந்து என்னோட கோட் யூஸ் பண்ணுவாங்கிறப்ப உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் அப்படின்றது கிடைக்கும்.
Okay, Y eight three six அப்படின்றது என்னோட கோடுப்பா. ஓகே, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த பேட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இந்த பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ் ரவி பிரசாந்த், நன்றி நன்றிப்பா. ஓகே நன்றி. ஓகே, ஸோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கான ஒரு தமிழ் ஒர்க் ஷாப் அப்படின்றது நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்கார்டராக நான் வந்து நெக்ஸ்ட் ஒன் வீக் வந்து நான் கொடுத்துறேன். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள்.